tamil முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்த பதிவு.
சரி வந்துடுறேன்.
தங்களுடைய ஆட்சியில் பல்வேறு அப்படின்னா இடங்களில் விவசாயிகள் வந்து தொடர்ந்து பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். தாங்கள் நியமித்த அந்த அதிகாரிகள், அதாவது உங்களை நான் தவறு சொல்ல மாட்டேன், ஏன்னா நீங்க வந்து இந்த நாட்டுல வந்து கிட்டத்தட்ட எட்டு கோடி ஒன்பது கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாத்தையும் ஒரு முதல்வரால பார்க்க முடியாது. நீங்க நியமிச்ச அதிகாரிகள் தான், நாம வந்து நியமிச்ச அதிகாரிகள் ஒழுங்கா வேலை பார்த்துருக்காங்களா, மக்களுடைய குறைகளை தீர்த்திருக்காங்களா? அந்த மக்களுடைய குறைகளை தீர்த்தாதானே நம்ம வந்து ஓட்டு கட்டெல்லாம் போக முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நினைக்கணும். உங்க துறையில உள்ள அந்த வனத்துறை, வனத்துறைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. எத்தனை வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வந்து வனத்துறையில வந்து காவலர்களா எடுக்கிய வனத்துறைக்குன்னு சொல்லி கோடிக்கணக்கான மக்களுடைய வரி பணத்தை வந்து நீங்க வந்து ஒதுக்குறீங்க. இந்த பணங்கள் எங்க போகுது, என்ன என்ன நடக்குங்கிறது பாருங்க, வெட்ட வெளிச்சமா தெரியுது.
தேங்க.
மழை வந்து அங்க பாருங்க, கண்ணுக்கு எட்டாத தூரத்துல தான் அந்த மலை இருக்கு. கண்ணுக்கு எட்டாத தூரத்துல அந்த மலை இருக்கு. அந்த மலையில இருந்து வந்து காட்டு பன்றிகள் மிருகங்கள் வந்து ஊருக்குள்ள புகுந்து ஊர் எல்லை வரைக்கும் வந்து விவசாயிகளை விவசாயம் செய்ய விட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா இந்த நிலவளங்கள் வச்சிருக்கவங்க எல்லாம் அந்த நிலத்தெல்லாம் விட்டுட்டு போயிடவா? தொகுதிகள்ல பாத்தீங்கன்னா இந்த சங்கரன்கோவில் தொகுதிகள்ல பாத்தீங்கன்னா அனைத்து மக்களும் பல மக்கள் வந்து வெளி மாநிலங்கள்ல வந்து இருக்கிறாங்க. இந்த மண்ணை விட்டு போகக்கூடாது, இந்த மண்ணோட நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த மக்கள் எல்லாமே இன்னமும் இந்த மண்ணை கட்டிக்கிட்டு விவசாயம் பார்த்தாட்டு நம்ம பிழைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி பிழைக்காங்களே அவங்களே. இதெல்லாம் ஆதி காலத்துல அவங்க வாங்கி போட்ட நிலங்கள். அப்போ ஒரு வேலி அமைச்சு, அதாவது மலையை சுத்தி வேலி அமைச்சு அந்த மிருகங்களுக்கு அந்த காட்டு பன்றிகளுக்கான தேவை தண்ணீர் இல்லாம தானே இவ்வளவு பிரச்சனை நடக்கு. தண்ணீரை தேடிதான் எல்லா மிருகமும் மேல இருந்து கீழே இறங்குது. அப்ப மிருகங்களுக்கு வந்து தண்ணீர் வைக்கணும், வருட வருடம் வந்து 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 அதுக்கு ஒரு நிதி ஒதுக்கிறீங்க. அப்ப அதெல்லாம் யார் ஆட்டையை போடுறா? இந்த இந்த மாவட்ட வனத்துறைன்னு சொல்லி வனக்காவலர்கள் இருக்காங்களா இல்லையா? ஃபாரஸ்ட் இருக்கா இல்லையா? அதுக்குன்னு ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரி போட்டிருக்கீங்க. அவர்லாம் யாரு யாருன்னே மக்களுக்கு தெரியலையே. ஒரு வனத்துறைனா இறங்கி வந்து விவசாய நிலங்கள்ல உங்களுக்கு என்னவா பிரச்சனை என்னன்னு பார்க்க வேண்டாமா? அப்ப இது அங்க சிவகிரி பகுதிகளிலும், சிவகிரி பகுதியில வாசல் தொகுதி, சிவகிரி வந்து சிவகிரி பகுதியில ஒட்டுமொத்த மக்களும் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இப்ப சங்கரன்கோவில் தொகுதி மக்களும் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அப்ப சட்டமன்றத்துல சட்டமன்றத்துல இந்த தொகுதியோட சேர்ந்த, நான் அதையும் படிச்சு பார்த்தேன், இந்த தொகுதி இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் வந்து கேட்டிருக்காரு. யாரெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்றத்துல வந்து தொடர்ந்து எழுப்பப்பட்ட கோரிக்கைகளின் விளைவாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அரசாணையை வெளியிட்டிருக்கு. இத இதை பற்றி வனத்துறை அமைச்சர் க பொன்முடி வந்து சட்டமன்றத்துல விளக்கம் அளித்தார். மண்டல வாரியாக வந்து நாங்க பிரிச்சிருக்கோம் மூணு, அதாவது எப்படின்னா ஏ பி சின்னு சொல்லி நாங்க பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காட்டு பண்டிகைகளை கட்டுப்படுத்தணும், மூன்று மண்டலங்களாக ஜோன் பிரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி. அப்ப இதெல்லாம் இந்த மூன்று வகை மூன்று வகை ஏ ஒன்னு அதாவது வன எல்லையில் இருந்து எல்லையிலிருந்து
கீழே கீழே போடுமா, கழுத்துல போடுமா.
வன எல்லையில் இருந்து காட்டு பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இந்த காட்டு பண்டிகளை எப்படின்னா சுடுவதற்கு அனுமதி இல்லை. மண்டலம் பி காட்டு பண்டிகளை பிடித்து மீண்டும் காட்டுக்குள்ள விட வேண்டும். வன எல்லையிலிருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி போனா வனத்துறை வந்து காட்டு பண்டிகை சுட்டுக் கொள்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கீங்க. சட்டம் அப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏற்றிருக்கீங்க. எந்த காட்டு பண்டி இது வரைக்கும் இந்த வனத்துறைலாம் வந்து சுட்டு கொண்டு இருக்கு? விவசாயிகளுக்கு துப்பாக்கி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் வந்து எல்லாருமே வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. எதிர்கட்சிகள் வச்ச கோரிக்கை என்ன? விவசாயிகள் கையில நாட்டு துப்பாக்கியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. துப்பாக்கி அவங்களுக்கு கொடுத்திருந்தா அவங்க வந்து மற்ற விலங்குகளையும் வேட்டையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பொன்முடி அவர்கள் வந்து நிராகரிச்சிருக்காரு. இது எல்லாமே கேரளால வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேரளால விவசாயிகள் கையில தான் வந்து துப்பாக்கி கொடுத்திருக்காங்க. துப்பாக்கி கொடுத்து உங்களுடைய வனத்தை உங்களுடைய இடத்தை நீங்க பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இங்க அங்க அங்க ஒன்னும் ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல கொடுக்கல.
உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து, லோக்கல்
உள்ளாட்சி அமைப்புகள் லோக்கல் வந்து அந்த உள்ளாட்சி அமைப்புகள் வந்து பாத்துக்கிட்டோம், அந்த பிரதிநிதிகள் வந்து பாத்துக்கிட்டோம். அவங்க ஒரு காவலுக்கு ஆளை நியமிச்சு அவங்க கையில துப்பாக்கி கொடுத்து அந்த விவசாயிகள் துப்பாக்கி கொடுத்தா பார்த்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நீங்க ஒரு சட்டத்தை போடணும்னா கேரளாவை பார்த்துதான் இந்த இந்த திட்டத்தையே கொண்டு வந்திருக்கீங்க. அப்ப கேரளால என்ன நடக்குன்னு பார்க்க வேண்டாமா?
இந்த உயிரிகளை வந்து காட்டு விலங்குகள் பட்டியலிருந்து அழிப்புக்கு.
கேரளா கர்நாடகா எல்லாருக்கும் துப்பாக்கி இருக்கு.
ஆமா, இதை காட்டு விலங்குகள் பெட்டியில இருந்து அழைக்கிறது. இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி சேதார விவசாயத்துக்கு வந்து ஆஹ் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய வந்து விலங்குகள் அப்படின்னு சொல்லி மாத்துறதுக்கு சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்க பண்ணல, அந்த அந்த பட்டியல இருந்து நீக்கல. கீழே மாநில அரசு எடுத்தது. இதுக்கெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, மத்திய அரசு நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. மாநில அரசு நினைச்சிருந்தா என்னன்னாலும் செய்யலாம். அந்த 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 போர்ஸ் இல்லை. ஆஹ் எத்தனை காவலர்கள் இருந்தாங்க வனத்துறையில? ஒரு காவா அப்ப வனத்துறைனா காட்டுக்குள்ள மட்டும்தான் இருப்பாங்களா? ஆஹ் மலைகள்ல தான் இருப்பாங்களா? ஏன் மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்களா? சொல்லியிருக்க எல்லாருமே பேசியிருக்காங்க. செங்கோட்டையன் வந்து முன்னாள் அமைச்சர் எல்லாருமே வந்து வந்து சுடுவதற்கு அனுமதி கொடுங்க அப்படிலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க.
சங்கரன்கோவில் எம்எல்ஏ ராஜா அவர்களும் தனது தொகுதியில காட்டு பன்றிகளால் ஏற்படும் சேதங்களை சுட்டிக்காட்டி கேரளாவை போல் தளர்வுகளை வழங்க வேண்டும் என்று நாம கோரிக்கை விடுத்திருக்காங்க. இப்படி அந்த பகுதியை சேர்ந்த அந்த பகுதியை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து கவர்மெண்ட் சொல்லியும் நீங்க கேட்கல அப்படின்னு சொன்னா அப்ப மக்கள் மீது இந்த வனத்துறைக்கு அக்கறை இல்லை. அதனால தயவு செய்து சொல்றேன், தேர்தல் வருது, திரு மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இந்த நேரத்துல தங்களுடைய தங்களுடைய ஆட்சிக்கு எதிராக போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்துச்சு அப்படின்னா தங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணும். அதை மனசுல வச்சாவது இந்த ஏழை எளிய மக்களுக்காண்டி இந்த காட்டு பண்டிகைகள்லாம் முதல்ல வந்து வந்து கட்டுப்படுத்துங்க. இந்த விவசாயிகளை நிம்மதியா வந்து வாழ விடணும்னு சொல்லி நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் மீண்டும் சொல்றேன், இனி வர்ற காலங்கள்ல இந்த மக்களுக்காண்டி, இந்த விவசாயிகளுக்காண்டி, இந்த விவசாய துறைகளுக்காண்டி தொடர்ந்து தென்காசி மாவட்டத்துல அனைத்து அனைத்து விவசாயிகளுமே இன்னைக்கு வந்து பயிரிட முடியலன்னு சொல்லி புகார் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்ப நான் ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது. ஆனா என்னுடைய மக்களுக்கு அத்தனை மக்களும் சரி சாதி மதம் பார்க்காம எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க, யானா கூலி மனது அப்படின்னு. அப்ப நான் எனக்கு வந்து அதிகாரம் இல்லை, நான் உங்ககிட்ட டைரக்டா பேச முடியாது, இந்த மாதிரி தான் நான் சொல்ல முடியும், இந்த மாதிரி என்னுடைய மக்களுடைய கோரிக்கையில வலைதளங்களை சொல்ல முடியும். இல்லைன்னா நான் போராட்டத்தின் மூலம் தான் இது தீர்வு காணணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பான முறையில பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக தென்காசி மாவட்டத்துல ஒட்டுமொத்த விவசாயிகளையும் ஒண்ணு திரட்டி கண்டிப்பான முறையில மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அல்லது அந்த வனத்துறை அலுவலகம், மாவட்ட வனத்துறை அலுவலகம் வந்து வந்து விரைவில் முற்றுகையிடப்படும் என்று இந்த நேரத்துல நான் வந்து பதிவு சொல்ல வந்து விரும்புறேன். அந்த இடத்துல இருந்து அந்த மக்களை வந்து பார்த்தாதான் தெரியும். இப்படிலாம் மேல இருந்துகிட்டு ஏசியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு இங்க ஒண்ணும் தெரியாது. இங்க வந்து பார்த்தாதான் வந்து தெரியும் அந்த மக்கள் படுற கஷ்டம் என்னங்கிறது வந்து தெரியும். இல்ல நீங்க விவசாயமே பார்க்காதீங்க, இப்ப நீங்களும் எல்லாரும் மாதிரி வந்து வந்து கேரளா போயிருங்க, இல்ல ஆந்திரா போயிருங்கன்னு சொன்னீங்களான்னு சரி, அந்த மக்கள் வந்து நாங்க எங்க எங்களுடைய உசுரை இங்கதான் போவன்ட்டு இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து மிகப்பெரிய அழிவு வந்து பன்னிரெண்டு வருஷமா ஏற்பட்டு இருக்கு. அதை வந்து உணர்ந்து வந்து நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட இந்த மாவட்டத்துல இருக்க வனத்துறை முதல்ல பப்ளிக் மத்தியில வந்து நடமாட கத்துக்கோங்க. வந்து கிராமங்களை சென்று பாருங்க. நீங்க நீங்க மெத்தனமா இருக்கிறதுனால என்னென்ன விளைவுகள் நடக்குங்கிறத பாருங்க. இது போன்ற அதிகாரிகள் வந்து சரியா செயல்படுற அதிகாரிகள் மீது முதல்வர் கடும் நடவடிக்கை எடுக்கணும், இந்த மக்களை காப்பாற்றணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
திருநெல்வேலி மாவட்டம் மானூர் ஒன்றியம் vanikonanthal கிராமம்.
கையை கழுவி போடாத கேமரா.
நாங்கள் வந்து விவசாயம் பார்க்க முடியாத சூழல். ரொம்ப இந்த பன்னி, இந்த மானு, கேளையாடு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவழிச்சு ஒரு அவத்திக்குள்ள ஆட்டுக்குட்டி இருக்கு, அதான் பார்க்க முடியாதுன்னு சொல்லி ஆட்டுக்குட்டியை வளர்த்து அதாச்சும் வச்சு பிழக்கணும்னு நாங்கள் நினைச்சோம். அதையும் கரெக்டாக அறுவடை செய்யக்கூடிய நேரத்தில் வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. கேளையாடுன்னு சொல்லி இப்போ புதுசாக வந்து வந்திருக்கு மானு. அந்த பன்னி வந்து தோண்டி போடுது. மயிலால தான் ரொம்ப சங்கடப்பட்டோம். மயில் கூட ஓரளவு பகல்ல நாங்கள் களைச்சிருவோம், நைட்டில் வராது. ஒன்பது மணி வரைக்கும் காலை களைச்சிட்டா போதும், சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு களைச்சா போதும். அப்புறம் அதுக்கப்புறம் எங்களுக்கு இடைஞ்சல் இல்லை. இப்போ இந்த மானு நைட்டு ஃபுல்லாக நாங்கள் பாதுகாக்க முடியாது. ஒரு சின்ன ஒரு ஏதோ கம்பு உண்டானா கூட ஏன் வேட்டைக்கு போறீங்களோ, ஏன் அப்படி பிடிக்க போறீங்களோ சொல்லி ரொம்ப சங்கடப்படுத்தாங்க. இதை காட்டு பண்ணி இந்த காட்டு பண்ணி இதை வச்சு நாங்கள் வேற வழியே இல்லை.
காட்டு பன்னிகள்
இதை வச்சு தான் நாங்கள் விவசாயம் இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வச்சு தான் பிழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்கள் எங்கள் கேரளா கேரளா தான் போகணும். எங்களுக்கு வேற வழியே இல்லை. இதை வச்சு நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். எப்படியாவது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி பண்ணி கொடுங்க. அண்ணன் வந்தாங்க, அண்ணனோட தகவல் சொன்னோம், நாங்கள் மேலே வரைக்கும் சொல்லுதோம்னு சொன்னாங்க. அவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க, எப்போதும் பாதுகாப்பாக செய்வாங்க. இதை எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
மேய்ச்சிருக்காங்க. இப்போ வந்து இதை பழத்தோட்டமா ஆக்க போய் தான் இந்த பன்னி எல்லாம் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு ஆகி போச்சு. இல்லாட்டா ஆடு மாடு மேய்ஞ்சி மேயும் போது இந்த பன்னி இந்த மாடு எதுவுமே இங்கே தொந்தரவு இல்லை. அதனால மறுபடியும் அதில் ஆடு மாடு மேயது மாதிரியும் இந்த விவசாயிகளை காப்பாற்றுறது மாதிரியும் நல்ல இது பண்ணி கொடுங்க.
முடிவு வரணும் எங்களுக்கு.
வன்னி கொண்டு மலை
விவசாய மக்கள் மாசத்துக்கு முப்பது முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் நாங்க போட்டு செலவழிச்சதுதான் மிச்சம். வெறும் பூமியை தான் நாங்க பாக்காக்குல இருக்கு.
ஒரு லட்சம் செலவழிச்சோம் நாங்க.
இல்ல இந்த இந்த மக்களுக்கு நீங்க என்ன
மறுபடியும் இயற்கையில அது பண்ணி போட்டுட்டு போயிருது.
வாங்க.
முடிவுதான் கெட்ட போறீங்கன்னு எங்களுக்கே தெரிய இது இல்லாம நாங்க இருக்கோம்.
அதனால எங்களுக்கு அழிவாகுது. எங்களுக்கு அழிவு இல்லாம பார்த்து கொடுக்கறதுக்கு சொல்லி எங்களுக்கு சொல்லி
மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் அறுபதாயிரம் நாங்க செலவழிச்சுட்டு வெறும் பூமியை பார்த்துட்டு நாங்க மண்ணையா ஐயா சல்லி சாப்பிட சொல்லுங்க ஐயா பாப்போம். அந்த விவசாய மக்கள் மக்கள் மேல இந்த உருவத்துல கொண்டாந்து இறக்கி எங்க வகுத்துல அடிக்க விட்டுட்டேங்களே, எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்களே. நாங்க என்னத்தை வச்சு எங்க விவசாயம் பிழைக்க சொல்லுங்க ஐயா பாப்போம். எங்களுக்கு ஒரு வழி காட்டுங்க. இல்லைன்னா நாங்க இந்த வருஷம் எந்த கட்சிக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம். எங்க ஊர் மாவட்டம் எல்லாமே. ஆமா,
நம்ம என்ன செய்வோம்? இப்ப நம்ம இந்த இந்த காணொலியை வந்து முதலமைச்சர் பார்ப்பாரு. முதலமைச்சர் வந்து கண்டிப்பான முறையில் பார்ப்பாங்க. நம்மளுடைய pmt media நம்மளுடைய செயல்பாடுகளை நேரடியா
எல்லாம் கடன் உடனே வாங்கி போட்டு வாங்கின கடனை எங்களால அடைக்க முடியல.
கொஞ்சம் கேட்டு பார்ப்போம், என்னன்னு பார்த்துக்கிட்டு நாளைக்கு நான் மனு அனுப்புறேன் முதலமைச்சருக்கு. வந்து மனு விரிவா எங்க பேசுனதை வச்சு எல்லாத்துக்குமே எடுத்து விரிவா மனு அனுப்புறேன். மனு அனுப்பிட்டு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நம்ம ஒரு டைம் கொடுக்கோம் அவங்களுக்கு. கொடுக்கல அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல போராட்டத்தை முன்னெடுப்போம்.
இங்க பாருங்க, விடிய விடிய ஒரு மாசம் ஏத்தனோம்னா நெல்லு எல்லாம் போட்டோம்னா விடிய விடிய நாங்க
விடிய விடிய ஆணும் பொண்ணும் நாங்க காவல்.
நான் நல்லா பார்த்தேன்னா இந்த மரத்து அளவுக்கு காணி சார்.
கண் முழிச்சு மூணு மாசத்துக்கு எப்படி முழிக்க முடியும்?
ஒரு கல்லு கல்லு வச்சு
ஒரு நாள் இங்க பாருங்க, போன வருஷம் தான் தண்ணியெல்லாம் நிப்பாட்டிட்டேன்.
என்ன ஒவ்வொருத்தரும் ஏன்னா கே
மறுநாள் காடுதான் இருக்கணும். அன்னைக்கு நைட்டு எனக்கு முக்கியமான சோழி.
ம்.
அன்னைக்கு நான் ஒரு ஊருக்கு போயிட்டேன். விடிய காலம் வந்து பார்க்க கோழி கூட வந்துட்டேன். நைட்டு பஸ் ஏறி கோழி கூட வந்து பார்க்க இருபது எண்ணம் பண்ணி உள்ள இருந்து நான் தான் களைச்சி வெளியே வந்தேன். கீழே கிணத்து பையனும் ஒண்ணா.
அடுத்த நேரம் இவ்வளவு தூரம் ஆயிடுச்சுன்னா அந்த விவசாயி
நைட்டு போல நாங்க உறங்காம ஒரு நெல்லு எல்லாம் போட்டோம்னா நைட்டு போல உறங்காம அரைஞ்சோம்னா தான் நாங்க அந்த ஒரு ஏக்கர் போட்டா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு வருது சார்.
ஒரு லட்சம் ரூபாய் ஆகுது.
ஒரு ஏக்கர் மாசில ஏத்துனோம்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது நெல்லுக்கு மட்டும். அதை நாங்க மூணு மாசம் இறைச்சி கடைசியில தண்ணி நிப்பாட்டி நான் அறுக்கணுங்கையில வந்து பண்ணி பூரா தார் முழுக்க நிக்கி. இப்படி இங்க பாருங்க, இப்படி ஒரே நாளையில கழிக்குது. அங்க நெல்லு போட்டிருந்தா நாங்க ஒரு ஏக்கர் அது ஒரே நாளையில கழிச்சிட்டு போயிருந்தோம்.
நாங்க எத்தனை நேரம் முளைச்சிருந்தாலும் எங்களை உயிர்க்கே உத்தரவாதம்
கொஞ்சம் பொறுங்க. ஒரே நாளையில அழைச்சிட்டு போயிருது. நான் வனத்துறை எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. நாங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல கூட கொண்டு போய் கொடுத்து பார்த்தோம்.
நீங்க காவல்
அதெல்லாம் யாருமே பாதுகாப்பு பண்ண முடியாது. உங்க இடத்த நீங்க தான் பாதுகாப்பு பண்ணுங்க. நாங்க எப்படி அத்தனை இதுக்கும் முள்ளுவரி ஒண்ணும்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கேட்காங்க. நாங்க இங்க அன்னன்னைக்கு வேலை பார்த்து ஒரு ஏக்கரை பாடுபடுறதுக்கே கொத்தனார் வேலைக்கு கூப்பிட்டாங்கன்னா அங்க கூலி வேலைக்கு பார்த்துட்டு தான் இந்த உரம் இதுகள்லாம் வாங்கி போடணும். அதையும் இது ஒரு நாளையில அழைச்சிட்டு போயிருது. கடலை ஓட முடியுதுல, வெண்டை ஓட முடியுதுல. வெண்டை ஓட்டு முப்பதாயிரம் செலவழிச்சு முப்பதாயிரத்தை ஒரே நாளையில மான் மேய்ஞ்சிட்டு போயிடுது. கேளையாடு மானு எல்லாம் மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. நீங்க அதை நல்ல எல்லாருமா
நல்லபடியா அதாவது அதாவது மக்களுடைய மக்களுடைய குமுறல கேளுக்கு வந்து கேட்டுக்கோங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இனி இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தா ஓட்டு கொடுத்தா நம்ம வந்து வாங்கிடுவாங்க அப்படின்னு எந்த அரசியல் கட்சியும் நினைக்காதீங்க. மிக தீவிரமான மக்கள் வந்து கொந்தளிப்புல இருக்காங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க மட்டும் இல்ல, தென்காசி டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் கடும் கோபத்துல இருக்காங்க விவசாயிகள் எல்லாரும். அதனால இது மிகப்பெரிய போராட்டம் மாத்திராங்க.
ஆடு மாடு எல்லாமே மேயும் போது இந்த பிரச்சனையே கிடையாது. அப்போ பாசெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. நானே ஆடு மாடு இந்த மலையில இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரைக்கும் மேய்ச்சிருக்கேன். என்ன அதை என்னைக்கு நிப்பாட்டி பழத்தோட்டம் ஆக்குறாங்களோ அன்னைக்கே எங்களுக்கு விவசாயமும் போச்சு, ஆடு மாடு மேய்கிற இடமும் போச்சு.
இங்க உண்மையிலேயே பழத்தோட்டம்
இல்ல இல்ல இது ஒரு மொக்க மலை.
பழத்தோட்டமே கிடையாது.
இது மலை கிடையாது, குன்றுதான். இது மலை கேட்டகிரி கிடையாது.
கிடையாது. இவங்க கான்ட்ராக்ட் எடுத்தவங்க தான் அத பணத்தை சம்பாதிக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க. கான்ட்ராக்ட் எடுத்து அந்த நாங்க பழத்தோட்டம் போடுறோம்.
ஆய்வு செய்யணும்னு
அதுலயும் ஊழல் பண்றாங்க.
அதை வந்து நீங்க ஆய்வு பண்ணுங்க.
பழத்தோட்டமா
பழத்தோட்டம்னு அதுல ஏதாச்சும் எந்த மரமாச்சும் இருக்கான்னு பாருங்க. எந்த அச்சம்பழம் அச்சம்பழமும் அந்த தவிட்டச்சம்பழமும் தான் இருக்கு. அந்த இயற்கையான அந்த மலையில உள்ளதுதான் இருக்கு. இவங்க போட்டது ஏதோ முந்திரியோ திராட்சையோ அங்க ஒண்ணும் கிடையாது. அண்டி மாம்பழம் கூட கிடையாது அங்க. ஆமா, அப்படி எங்களை இந்த பழத்தோட்டம்னு சொல்லி அறிவிச்சு எங்களை இந்த மாதிரி எந்த கிணத்துக்கு போனாலும் இப்படிதான் இருக்கு. நாங்க உங்களை மெயின் ரோட்ல உங்களை அரைச்ச உண்டாக்கப்படாதுங்கிறதுக்காண்டி இதுல உணர்ந்து காட்டியிருக்கோம்.
இந்த பொழுது எப்படி
ஆமா, எந்த கிணத்துக்கு நீங்க போங்க, எலுமிச்சைனா பார்த்தீங்கன்னா காய்க்க மரத்தை தூர்க்குள்ள தோண்டி கீழே சாச்சி போட்டிருக்கு.
பாத்துட்டு சொல்லுங்க. சொட்டு நீர் பாசனம்
பயங்கரமா நாங்க
பைப்பு
போட்டு
பெட்ரோல் கூட நாங்க நைட்டு போல அலையுது, பெட்ரோல் கூட வர மாட்டேங்குது. நாங்க
தண்ணியை குடிக்கிறதுக்காண்டி அந்த பைப்பை குடிச்சு வச்சிருக்குது. ஆமா, நான் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவழிச்சு முப்பதாயிரம் ரூபாய் செலவழிச்சு
பைப்பை கொடுத்துருக்காங்க. அந்த பைப்பு அது தண்ணி இல்லாம பைப்பை ஒடிச்சு அதான் கடிச்சு குடிச்சிட்டு போயிருது. அதுல தண்ணி வராது, ஆனா அதை ஒடிச்சு போட்டு போயிருது. ஏன்னா நாலு பைப்பை ஒக்குறது மாதிரி இருக்கு.
முதலமைச்சர் கொண்டு போய் சேர்க்கும், நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொன்னா
ஏதாச்சும் நீங்க நல்ல வழிக்கு ஒரு இதை செய்யுங்க.
நான் வந்து அதாவது எப்படின்னா உங்க எல்லாத்தையும் சொல்றதுதான். நான் வந்து உங்க எல்லாத்துக்கும் தெரியும். நான் வந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ கிடையாது. உங்களுக்கான நானும் உங்க கூட பிறந்த மாதிரி நான் ஒரு இயக்கம் வச்சு இருந்து
மக்கள் மாதிரி எங்களுக்கு உழைக்கீங்க.
உங்க மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும். உங்க மூலியமா எங்களுக்கு நல்லது நடக்கணும். நல்லதுதான். ஏதாச்சும் இந்த வாரம் இப்ப எல்லாத்தையும் போட்டு தான் நாங்க வந்து இப்போ நிற்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும்.
நாங்க உங்களை நம்பி இறங்குனா எங்களுக்கு நீங்க பார்த்து கொடுப்பீங்க நினைச்சுதான் உங்களை நம்பி நாங்க இறங்கி நிக்கோம். வேற யாரையும் நம்பி நிக்கல.
எந்த
எந்த
இப்ப இப்படி உழைச்சி போட்டோம்னா இப்ப கிடைச்ச இடத்துல நாங்க என்ன மாசம் எடுக்க முடியும்? இப்ப நாங்க இத எல்லா இடமும் கொண்டு கொண்டு காட்டினா ஒரு நாள் பத்தாது இந்த காடை காமிக்கிறதுக்கு.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் கொண்டாந்து விட்டது. வண்டியெல்லாம் கொண்டாந்து விட்டது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான். வேற யாரும் அவங்க தான் வண்டியில
அவர் சொல்ல வர பாயிண்ட் பாருங்க. அதாவது காட்டு பண்ணி வந்து நம்மள அட்டாக் பண்ணிரும், மிருகங்கள் அட்டாக் பண்ணிரும். விவசாயிகள் வந்து கையில கம்பு கொண்டு போனாலும் ஃபாரஸ்ட் ஆபீசர் கூப்பிட்டு ஃபைன் போடுறாங்களா? அப்ப செத்து போனா அப்ப அவங்கள தாக்கி செத்து போனா அதனால என்ன சொல்றேன், சட்ட பிரகாரம் ஒண்ணு பாதுகாப்பு கொடுங்க.
நமக்கு நைட் நேரத்துல வரையில நாயை கூட்டிக்கிட்டு வந்தோம்னா அதுக்கும் பயன்.
அப்படி இல்லைன்னா வேல் கம்போ வாளோ நாங்க வச்சிருக்கு வச்சு பயன்படுத்துறதுக்கு அந்த மிருகங்களை கொல்லுவதற்கு எங்களுக்காவது நீங்க அனுமதி கொடுங்க. புரியுதா உங்களுக்கு? ஒண்ணு சட்டத்தை நாங்க நாங்க வந்து கையில எடுக்கக்கூடாதுன்னு பாக்குறோம். சட்டத்தை கையில எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பாக்குறோம். இந்த காட்டு பணியில காட்டு மிருகங்களை நீங்க நாங்க நாங்க கொலை செய்ய முடியாது, நாங்க கொல்ல முடியாது, அந்த பண்டிகை நாங்க அழிக்க முடியாது அப்படின்னா எங்களுக்கு ஆயுதம் வச்சுக்கக்கூடிய அதிகாரத்தை உரிமையை நீங்க கொடுங்க. உங்களை நாங்க எங்கேயும் நாங்க கஞ்சல, நாங்களே நாங்க ஏன்னா அந்த நாட்டை ஆண்ட பரம்பரை நாங்க, அதனால வெள்ளக்காரன் போர் தொடுத்த பரம்பரை நாங்க, அதனால அதை எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால எங்களுக்கு வேல்கம்பும் வந்து வாழையும் வச்சிருக்கக்கூடிய உரிமையாவது நீங்க கொடுங்க. புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா நாங்களே இந்த சட்டத்தை கையில எடுக்க கூடாதுன்னு தான் மக்களை சந்திச்சு பேசிக்கிட்டே இருக்கிறோம். இது தொடர்கதை ஆகக்கூடாது. அரசு அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. உடனடியா காட்டு பண்டிகைகளுடைய அந்த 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 அதனுடைய அட்டூழியத்தை வந்து தடுத்து நிறுத்தி நடவடிக்கை எடுங்க.
நடவடிக்கை எடுங்க.
இல்லை என்றால் மாபெரும் போராட்டத்தை வந்து வந்து சந்திக்க நேரிடும். இந்த தென்காசி மாவட்டங்கிற இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். நன்றி.
எங்களுக்கு எங்களுக்கு மேல இடத்துல வந்து எங்களுக்கு இது உரிமை வேணும்.
ஐயா
கண்டிப்பா.
அப்படி நாங்க.
ஐயா சொல்லுங்க.